அருள்திரு நா. சாமுவேல் ஐயர் ஒரு சிறந்த வேத நிபுணர், தமிழ் மொழிப்பற்று மிக்கவர். அதுமட்டுமன்றி கர்நாடக இசையையும் முறைப்படி கற்றவர். இப்படிப்பட்ட சிறந்த மேதை எழுதிய பாடலே இப்பாடல். போதகர் சாமுவேல் தரங்கம்பாடி மற்றும் பெங்களூர் இறையியல் கல்லூரிகளில் பேராசிரியராக பணிபுரிந்தார். தன் வாழ்க்கையில் சோதனைகள் பலவற்றை அனுபவித்தார். தொடர்ந்து வந்த துன்பங்களால் வேதனையுற்று சோர்வு மேலிட ஒரு நாள் மாலை மயங்கும் வேளையில் ஓரிடத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் பாதையில் கிடந்த ஒரு சிறு காகிதத்துண்டை பார்த்து கையிலெடுத்தார். அதில் en meetpar உயிரோடிருக்கிறார் என்ற வேத வசனம் எழுதப்பட்டிருந்தது. வேத அறிஞராகிய சாமுவேலின் மனக்கண்முன் யோபுவின் வாழ்க்கை திரைப்படம் போல ஓடியது. யோபு கடந்து வந்த பாடுகளைத் தான் அனுபவிக்கும் வேதனைகளோடு ஒப்பிட்டு பார்த்தார். அத்தனை பாடுகள் மத்தியிலும் மனந்தளராது இவ்வசனத்தின் மூலம் சாட்சி பகர்ந்த விசுவாச வீரன் யோபுவின் சவால் சாமுவேலுக்கு புத்துணர்ச்சியையும் தெம்பையும் அளித்தது. தனது வேதனை புலம்பல்களினின்று விடுபெற்ற போதகரின் உள்ளம் புதிய உற்சாகத்தால் நிறைந்தது. இவ்வசனம் அவர் உள்ளத்தில் தந்த நம்பிக்கையே இப்பாடலாக உருவெடுத்தது. தன் வாழ்க்கையின் சோர்வுகளை இப்பாடலை கொண்டு மேற்கொண்டு வெற்றி பெற்றார். கருத்து மிகுந்த இப்பாடல் இன்றும் சோர்ந்து போகும் மக்களுக்கு நம்பிக்கையூட்டும் பாடலாக விளங்குகிறது.
en meetpar உயிரோடிருக்கையிலே என்ன குறை உண்டு நீ சொல் மனமே. en meetpar உயிரோடிருக்கையிலே என்ன குறை உண்டு நீ சொல் மனமே. என்னுயிர் மீட்கவே தன்னுயிர் கொடுத்தோர் என்னோடு இருக்கவே எழுந்திருந்தோர். என்னுயிர் மீட்கவே தன்னுயிர் கொடுத்தோர், என்னோடு இருக்கவே எழுந்திருந்தோர். விண்ணுலகுயர்ந்தோர் உன்னதம் சிறந்தோர், மித்திரனே சுக பத்திரமருளும். en meetpar உயிரோடிருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே. பாவமோ மரணமோ நரகமோ பேயோ பயந்து நடுங்கிட ஜெயம் சிறந்தோர். பாவமோ மரணமோ நரகமோ பேயோ பயந்து நடுங்கிட ஜெயம் சிறந்தோர். சாபமே தீர்த்தோர் சர்க்குருநாதன் சஞ்சலமினியே நெஞ்சமே மகிழாய். en meetpar உயிரோடிருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே. கவலைகள் தீர்ப்பார், கண்ணீர் துடைப்பார், கடைசி மட்டும் கைவிடாதிருப்பார். கவலைகள் தீர்ப்பார், கண்ணீர் துடைப்பார், கடைசி மட்டும் கைவிடாதிருப்பார். பாவ மன்னிப்பளிப்பார், பாக்கியம் கொடுப்பார், பரம பதவியினுள் எந்தனை எடுப்பார். en meetpar உயிரோடிருக்கையிலே என்ன குறை உண்டு நீ சொல் மனமே. en meetpar uyirodu irukkaiyile என்ன குறை உண்டு நீ சொல் மனமே.